திமுக அமைச்சர் த மோ அன்பரசன் மீது காவல்துறையில் புகார் அளித்த பாஜக நிர்வாகிகள். உச்சக்கட்டம் அடையும் பாஜக மற்றும் திமுக மோதல். வரிசையாக பாஜகவினரால் பல விதங்களில் குறிவைக்கப்படும் திமுக அமைச்சர்கள். Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். தமிழகத்தில் இப்போ பிரதான எதிர்கட்சியாக மக்கள் மனசில் யார் இருக்கிறதுனா பாஜக தான். ஏன்னா எடப்பாடி ஆழ்ந்த உறக்கத்தில் தான் இருக்கார், கும்பகர்ணன் தூக்கத்தில். இப்போ கூட பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அதிமுக பொதுக்குழு, பொதுக்குழுன்னா வழக்கம் போல் தீர்மானங்கள் வரும். அண்ணன் எடப்பாடி தலைமையில் வலிமையான அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சியை பிடிப்போம், கூட்டணி விஷயம்லாம் அந்த அண்ணன் எடப்பாடி கண்ட்ரோலில் விட்டுருவோம். இவரை நம்பி அந்த கட்சி வருது. அப்படி இருக்கும்போது மக்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கிறது பாஜக. இப்போ கூட பொன்முடி மழை வெள்ளம் போகும்போது ரெண்டு பாஜக நிர்வாகிகள் சேற்றை அவர் மீதெல்லாம் வாரி இறைத்ததெல்லாம் கைது செய்யப்பட்டார்கள். அவருடைய பிசிஓ கம்ப்ளைண்ட் பண்ணி. அதெல்லாம் எப்படின்றத விடுங்க. எப்பயும் கொங்குல செந்தில் பாலாஜிக்கு அண்ணாமலைக்கு நிறைய தகராறு வர்றது தெரியும். எந்த அமைச்சராக இருந்தாலும் ஏன் என் மாவட்ட அமைச்சர் காந்தி ஒரு தடவை அண்ணாமலையை பற்றி ஏடா கூடமாக பேச, அவர் சாராய வரலாறுலாம் பற்றி அண்ணாமலை பேசலை. எல்லா அமைச்சர்களும் அண்ணாமலைகிட்ட வாங்கி கட்டிப்பாங்க. அந்த மாதிரி தான் தாமோ அன்பரசன். இப்போ செங்கல்பட்டு மாவட்டத்தில் மழை வெள்ளம் போது மூணு பேர் இறந்துருக்காங்களாம். அந்த பாஜகவுடைய மாநில மாவட்ட தலைவருடைய போலீஸ் கம்ப்ளைண்ட் லெட்டரே இந்த வீடியோ பின்னாடி வைக்கிறேன். B J P T N Tamil B J P Tamil Nadu Facebook பேஜில் இருக்குது இந்த விஷயங்கள். அதை பற்றி அண்ணாமலை கடுமையாக நட மூணு பேர் இறந்ததை பற்றி த மாநகராட்சியை கடுமையாக திட்டினார், குடி தண்ணி ஒழுங்கா இல்லைன்னு. அதுக்கு தாமோ அன்பரசன் மிக மிக சிறப்பாக பேசுவார். முதலியார் அதை வைத்து வந்தவர் என்ன பண்ணுவார், திமுகவுக்கு உரிய விஷயங்கள் செய்வார், அவ்வளோதான். அவர் என்ன பண்ணார், இது உணவால் தான் பிரச்சனை, குடிநீர்லலாம் பிரச்சனை இல்லைன்னாரு. இவங்க இந்த டெஸ்ட் ரிப்போர்ட்டை வாங்கி மெடிக்கல் கிட்ட ரிப்போர்ட்டில் வாங்கி இப்போ போலீஸ் ஸ்டேஷன் தான் பல்லாவரம் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. பாஜக மாவட்ட தலைவர் தலைமையில் போய் அவருடைய லெட்டர் பேடில் இந்த மாதிரிலாம் இருக்குது, இவர் பொருளை கலப்பியிருக்கார், இது சட்டவிரோதமான விஷயம், அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும், குவாட் இன்ஜினியர் இதெல்லாம் மூடி மறைக்காமல் எல்லாம் நடவடிக்கை எடுக்கணும்னு. இப்படி தான் பாஜக மற்றும் திமுக இடையே எல்லாமே நடக்கும். ஆனால் எதுவுமே இல்லாமல் வேடிக்கை பார்த்து யார்? அதிமுக. இப்போ இருபது பர்சன்ட் ஓட்டு போன வாட்டி பாராளுமன்ற தேர்தலில், அடுத்த தடவை இதே மாதிரி தான் பாஞ்சு பர்சன்ட் ஓட்டு போயிடுவாங்க போல் இருக்கு. அரசியலும் செய்யாமல் எதுவுமே செய்யாமல் கும்பகர்ண தூக்கம் தூங்கினா அப்படி தான். நன்றி, வணக்கம்.